தலைப்பு: கர்மா கெட்ட வார்த்தையா? கர்மா எப்படி ஆரம்பித்தது என்று நாம் பார்த்துவிட்டோம். அது எப்படி முடிவடைய வாய்ப்பிருக்கிறது என்று இந்த புத்தகத்தின் இரண்டாம் பகுதியில் பார்க்கலாம். ஆனால் நாம் கையாள வேண்டிய ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாம் உண்மையிலேயே விரும்புகிறோமா? ஞாபகம் என்பது ஒரு சுமையா என்ன? கர்மா என்பது ஒரு தடையா என்ன? பிறவி பெருங்கடல் என்பது ஒரு சாபமா என்ன? வாழ்க்கை என்பது துடைக்க முடியாத துன்பமா என்ன? நிச்சயமாக இல்லை. சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். கர்மா என்பது கெட்ட வார்த்தை இல்லை. சில திரிக்கப்பட்ட மத போதனைகள் காலப்போக்கில் மனிதன் என்பவன் உள்ளபடியாகவே தூய்மை இல்லாதவன், கரைபடிந்தவன் அல்லது பாவி என்ற பார்வையை ஆரம்பித்து வைத்தன. மனித வாழ்க்கை என்பதை ஒரு வரப்பிரசாதமாக பார்க்காமல் அதை சாபம் என்றே அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த அவல நிலையிலிருந்து ஒருவர் குணப்படுத்தப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் அல்லது மீட்கப்பட வேண்டும் என்கிறார்கள். விடுதலை என்பது போற்றப்பட வேண்டிய விருப்பம்தான் என்றாலும் இந்த ஒரு உண்மையை ஒருபோதும் நாம் மறக்க வேண்டாம். மனித வாழ்க்கையின் அடிப்படையே கர்மாதான். கர்மாதான் உங்கள் உடல் வடிவத்திற்கும் மனத்தின் கட்டமைப்பிற்கும் திடத்தன்மையை, ஸ்திரத்தன்மையை அளிக்கிறது. கர்மா உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளத்தை வழங்குகிறது. இந்த அடித்தளம் இல்லாமல் நாம் அப்பாற்பட்டு கடந்து போக ஒரு சாத்தியமும் இருக்காது. நீங்கள், உங்கள் உடல், உங்கள் மனம் எல்லாம் ஒன்றாக பிணைந்து இருக்க காரணம் கர்ம இயக்கம்தான். கர்மா என்பது இல்லாமல் உங்கள் உடலும் இருக்காது, உங்கள் மனமும் இருக்காது. ஆமாம், உங்களை நீங்கள் புரிந்திருக்கும் விதத்தில் நீங்கள் என்பதும் இருக்காது. ஆக சொல்லப்போனால் கர்மா என்பது ஒரு மகத்தான சாத்தியம் ஆகும். ஒவ்வொரு கணமும் உங்கள் ஐந்து புலன் உறுப்புகளின் மூலம் பதிவுகள் உங்கள் அமைப்பிற்குள் வெள்ளமாக பெருக்கெடுத்து வருகின்றன. அவை ஒவ்வொன்றுமே பதிவு செய்யப்படுகின்றன. இதில் தவறு ஒன்றுமே கிடையாது. பதிவு செய்யப்பட்ட இந்த தகவல்கள் பிழைப்பை நடத்தி கொள்ள மிகவும் பயன்படுகின்றன. இவை எல்லாவற்றையும் நீங்கள் அழித்துவிட்டால் வாழ்க்கையின் மிக எளிய அம்சங்களை கூட கையாள்வது எப்படி என்று உங்களுக்கு தெரியாமல் போகும். இந்த உடல் மன கட்டமைப்போடு நீங்கள் ஒட்டியிருக்கும்படி வைக்கும் பசை கர்மாதான். உங்கள் கர்மா அனைத்தையும் நீங்கள் கழுவிவிட்டால் இந்த கணமே உங்கள் உடலை விட்டு வெளியேறி விடுவீர்கள். உங்கள் சாஃப்ட்வேர் உங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. அதுவே உங்கள் வாழ்க்கையை ஆளும் அம்சமாக ஆனால்தான் அது பிரச்சனையாக மாறுகிறது. கர்மா என்பது நீங்களாக உருவாக்கியதுதான். அது நல்லதும் அல்ல, தீயதும் அல்ல, புண்ணியமும் அல்ல, பாவமும் அல்ல. உங்கள் ஞாபகத்தின் கண்ணாடி வழியாக, அதாவது விருப்பு வெறுப்புகளின் வழியாக அதை பார்ப்பதால் தான் ஒன்று அற்புதமானதாகவும் மற்றொன்று மோசமானதாகவும் தோன்றுகிறது. உங்கள் தனித்தன்மையின் அடிப்படை கர்மாதான். அதே சமயம் உங்கள் பாரபட்சங்களின் அடிப்படையும் அதுவேதான். கர்ம ஞாபகத்தை பொறுத்தவரை பிரச்சனை என்னவென்றால் அது உங்கள் மீது ஒட்டி கொண்டு விட்டது. உதாரணமாக ஒரு கண்ணாடி இருக்கிறது. போவது வருவது எல்லாம் இந்த கண்ணாடி மீது ஒட்டி கொண்டது என்றால் அது வேலைக்காகாத கண்ணாடி தானே. உங்கள் கண்ணாடியானாலும் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உங்களுக்கு காட்ட முடிவதில்லை. இப்போது உங்கள் கிரகித்து உணரும் திறன் மோசமான புகை மூட்டத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது கர்மா ஒரு கட்டுப்பாடாக ஆகிறது. ஞாபகத்தை பற்றி கொண்டாட வேண்டிய விஷயங்கள் பல நிச்சயமாக இருக்கின்றன. ஞாபகம் நம்மை தனித்தன்மை வாய்ந்தவர்களாக ஆக்குகிறது. ஞாபகம் ஒவ்வொரு தனிநபரும் தனிப்பட்ட விதத்தில் மிளிரும்படி ஆக்குகிறது. பல வகையான உயிர்களையும் பல வகையான கலாச்சாரங்களையும் இன்று நம்மை சுற்றி பார்க்க முடிகிறது என்றால் அதற்கு காரணம் ஞாபகம்தான். பிரமிப்பூட்டும் சுவாரஸ்யங்கள் நிறைந்த வாழுமிடமாக இந்த உலகை ஆக்குவது ஞாபகம்தான். ஞாபகம் நமக்கு ஒரு பாக்கியம் என்பதை மறுக்கவே முடியாது. நிச்சயம் இது மகத்தான பேறுதான். கஷ்டம் என்னவென்றால் ஞாபகம் என்பது ஒரு பசை மட்டுமல்ல, அது ஒரு எல்லையும் ஆகும். அது உங்களுக்கு ஒரு வடிவத்தை அளிக்கிறது, உங்களை வரையறுக்க உதவுகிறது. அதே சமயம் காலப்போக்கில் இந்த வடிவமே ஒரு கட்டுப்பாடாக மாறுகிறது. அந்த வரையறையே ஒரு சுவராகி போகிறது. மெதுமெதுவாக நீங்கள் சேகரிக்க விரும்பும் இந்த வரையறைகளால் கட்டப்படுகிறீர்கள். குடும்பம், குலம், இனம், வர்க்கம், பாலினம், மதம், கலாச்சாரம், மொழி. இந்த வரையறைகளை சந்தோஷமாக கொண்டாடுகிறீர்களோ என்னவோ, ஆனால் காலப்போக்கில் இந்த வரையறைகள் கெட்டியாகி இறுக்கமான அடையாள குறியீடுகளாகின்றன. உங்களுக்கு தெரிவதற்குள்ளேயே உங்கள் சிறையை நீங்களாக அமைத்து கொண்டு விட்டீர்கள். கம்பிகள் தங்கத்தில் இருந்தாலும் இரும்பாக இருந்தாலும் ஒரு கூண்டு என்பது கூண்டாகவே இருக்கிறது. இதில் கொடுமை என்னவென்றால் உங்களை சிறைப்படுத்தும் சுவர்கள் நீங்கள் உருவாக்கியவைதான். இந்த சுவர்களையும் கம்பிகளையும் விழிப்புணர்வு இல்லாமல் நீங்கள்தான் எழுப்பியிருக்கிறீர்கள். இப்போதோ அவை உங்களை தப்பிக்க அனுமதிப்பதில்லை. அதை கட்டியவர் நீங்கள்தான். ஆனால் உங்கள் சொந்த வீட்டிலேயே உங்களை சிறைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அடையாளமும் அடைக்கலமும் அளிக்கும்படி நீங்கள் உருவாக்கியதே இப்போது நீங்கள் அடைபட்டிருக்கும் கூண்டாக மாறிவிட்டது.
உங்களை எல்லைக்குள் முடக்கும் பட்டாம்பூச்சி கூடு ஒன்றை நீங்களே ஆக்கி கொண்டீர்கள். இப்போதோ உங்களால் விடுபட்டு பறக்க முடியவில்லை. நீங்களே உங்களுக்கு ஜெயிலர் ஆகிவிட்டீர்கள். அப்படியென்றால் வெளியேறி விடுபடும் வழிதான் என்ன? உங்கள் கர்மாவை எப்படி கையாள்வது, அதை எப்படி கரைப்பது என்பதற்கான பல வழிகளை இந்த புத்தகத்தின் இரண்டாம் பாகம் ஆராய்கிறது. விடுபட்டே தீர வேண்டும் என்ற தணியாத ஏக்கம் மனிதனுக்குள் இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகளை பற்றி பார்க்க முடியும். ஞாபகங்கள் உங்களை ஒடுக்கும்படி இல்லாமல் அவற்றை இனிதாக அனுபவிப்பது எப்படி என்ற வழிகளை வழங்குகிறது. ஏற்கனவே கனமான சுமையாக இருக்கும் உங்கள் கர்ம சேகரிப்பில் மேலும் புதிய கர்மாவை சேர்க்காதபடி இந்த உலகில் வாழ்வதற்கான வழிகளை வழங்குகிறது. இந்த உலகத்தில் நீங்கள் கொண்டிருக்கும் பயணத்தில் பழுதுகளும் உராய்வுகளும் இல்லாமல் வாகனத்தை செலுத்த ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. உங்கள் முகத்தை வருடும் காற்றையும் சருமத்தை தொடுகின்ற வெயிலையும் உங்களால் உணர முடியும். அதே சமயம் உங்கள் மீது வேண்டாத தூசுகள் படிய தேவையில்லை. அதோடு வானிலை மாற்றங்களின் தயவிலும் நீங்கள் இருக்க தேவையில்லை. வீட்டை நோக்கி உங்கள் பயணத்தை தொடங்க தேவையான விஷயங்களை அடுத்த பகுதி வழங்குகிறது. எப்படி தொன்று தொட்டு நம் உன்னதமான ஞானிகளும் முனிவர்களும் உணர்ந்திருந்த பாதையை காட்டுகிறது. அதாவது உலகத்தில் இருந்து கொண்டே அதை சாராமல் இருப்பது எப்படி என்று காட்டுகிறது. கர்மா நம்மை பிணைத்திருக்கும் கயிறாக இருக்கிறது என்றாலும் அதை சரியாக கையாள தெரிந்தால் கர்மா உங்கள் முக்திக்கான படிக்கல்லாகவும் முடியும் என்று இந்த பாதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. யோகா என்ற வார்த்தைக்கு சங்கமம் அல்லது ஒன்றிணைதல் என்று அர்த்தம். இது அடிப்படையில் ஒருவருக்குள் பூரண மாற்றம் கொண்டு வருவதற்கான விஞ்ஞானம் ஆகும். கர்மாவை ஆக்கிடும் பல அம்சங்களை பற்றி இந்த புத்தகத்தின் முதல் பாகத்தில் பார்த்தோம். இப்போது இரண்டாம் பாகத்தில் கர்மாவை பூரணமாக மாற்றியமைக்கும் நுட்பங்களை ஆராயலாம். இங்கே நாம் கர்ம யோகத்தின் அடிப்படைகளுக்கு அறிமுகமாகப் போகிறோம். ஞாபகத்தில் இருந்து இயங்கும் தன்மையை தேர்ந்தெடுத்து இயங்கும் தன்மையாக மாற்றியமைக்க, செயலற்ற தன்மையை உயிர்ப்பாக இயங்கும் தன்மையாக மாற்றியமைக்க, அடையாளம் என்பதை ஒரு வாய்ப்பாக மாற்றியமைக்க, தூங்கிக் கொண்டு நடக்கும் தன்மையை ஒரு எழுச்சி நிலையாக மாற்றியமைக்க ஒரு விஞ்ஞானம் இருக்கிறது. அதுதான் கர்ம யோகா. நாம் ஏற்கனவே பார்த்தது போல மனிதர்களுக்கு வழக்கப்படுத்தப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் உடல், மனம், சக்தி ஆகிய நிலைகளில் ஆழமாக இருக்கின்றன. வெறுமனே உடல் அல்லது மனம் என்று ஏதாவது ஒரு நிலையில் மட்டும் இதை ஆராய்ந்து மற்றதை கவனிக்காமல் விடுவது ஒரு கட்டத்திற்கு மேல் வேலை செய்யாது. உடல், மனம், சக்தி ஆகிய மூன்று நிலைகளிலும் கர்மாவை கையாள்வதுதான் ஆனந்தத்திற்கும் விடுதலைக்கும் வேகமான திறன்மிக்க பாதையாகும்.
முதல் பாகத்தில் நாம் கர்மா என்றால் என்ன என்று பார்த்தோம். இந்த இரண்டாம் பாகத்தில் எப்படி என்று பார்க்க போகிறோம். உடலில் வழக்கப்படுத்தப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளை நீக்குவது எப்படி? நடந்ததை மீண்டும் நடக்கும்படியாக உண்மைக்கு மாறாக நம் மனம் எழுதி வைத்திருக்கும் வாழ்க்கை திரைக்கதைகளை மாற்றி எழுதுவது எப்படி? நமக்கு தெரியாமல் சக்தி நிலையில் இருக்கும் தடைகளையும் கட்டுக்கடங்காத ஊசலாட்டத்தையும் வெல்வது எப்படி? அதன் மூலம் நமக்குள் பூரண மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வது எப்படி? இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ளும் ஆவல் கொண்டவர்களுக்கான பகுதி இது. இந்த புத்தகம் விஷயங்களை பற்றி தெளிவாக புரிதலை கொடுக்கிறது. ஆனால் அவற்றில் இருக்கும் மர்மத்தை மறுப்பதில்லை. இது தேவையில்லாத ஒளிவு மறைவை நீக்குகிறது என்றாலும் நுட்பமிக்க உண்மைகளை சர்வ சாதாரணமாக ஆக்குவதில்லை. இப்படியாக சக்தி நிலை பற்றி நாம் பேசும் விஷயங்கள் ஆங்காங்கே உங்கள் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக தோன்றினால் மனம் தளர வேண்டாம். யோக விஞ்ஞானம் எவ்வளவு நுட்பமானது என்று உங்களுக்கு நினைவூட்டும் விஷயமாக அதை பாருங்கள். அந்த நுட்பங்கள் உங்கள் புரிதலுக்கு பிடிபடும். அந்த விஷயத்திற்குள் இன்னும் ஆழமாக ஈடுபடும் போது புரிந்து கொள்ள முடியும். கர்மயோகா மூன்று நிலைகளில் செயல்படுகிறது. ஒருவர் தனக்கு நல்ல கர்மாவை உருவாக்கி கொள்ள இது ஒரு வழியாகும். ஒருவர் தன் கர்ம பொருளின் ஒடுக்கும் தன்மைகளிலிருந்து தன்னை தூரமாக விலக்கி வைத்து கொள்ளவும் இது வழி செய்கிறது. அது மட்டுமல்ல, ஒருவர் தன் கர்மாவை கரைத்து கொண்டு சுழற்சிகளில் வாழ்வதை விட்டு முக்தியை நோக்கி நகரவும் ஒரு வழியாகும். மூன்று சாத்தியங்களும் ஒரு கர்மயோகிக்கு கிடைக்கும்படி இருக்கின்றன. முதல் பாகத்தை விடவும் இங்கே நம் அணுகுமுறை நடைமுறையில் அதிகம் செயல்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் பயிற்சி செய்யக்கூடிய சாதனா அம்சங்கள் இங்கே அதிகமாக இருக்கின்றன. அதே சமயம் யோகம் என்பது வெறும் வார்த்தைகளில் மட்டும் பரிமாறக்கூடிய அளவுக்கு சாதாரணமானதல்ல. அது மிக மிக சூட்சுமமான நுணுக்கமான முறை என்பதை மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன். இந்த செயல்முறையை பரிமாற பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் அவசியம். ஒரு கட்டுக்கோப்பான சூழ்நிலை அவசியம். அது மட்டுமல்ல, இதை கற்றுக்கொள்பவருக்கு சீரான ஒழுங்குமுறை பெரிதளவு அவசியம். புத்தகத்தின் இந்த பகுதி ஒருபோதும் யோக தீட்சைக்கு மாற்றாக அமைந்து விடாது. அதே சமயம் சுய பரிசோதனைக்கான பல்வேறு சாத்தியங்களை இது வழங்குகிறது. அதன் மூலம் தீட்சை பெறாதவர்கள் கூட விடுதலைக்கான உணர்தலுக்கான பயணத்தை தொடங்க முடியும்.
கர்ம யோகா என்றால் என்ன? நான் என்பதை பற்றிய விழிப்புணர்வை இழப்பதில்தான் கர்மாவின் சிக்க வைக்கும் பொறி இருக்கிறது. வேட்டைக்காரரே வேட்டை பொருளாக ஆகிறார். கட்டிடத்தை ஆக்கி அமைப்பவரே பிணைக்கூலியாக ஆகிறார். படைத்தவரே படைக்கப்பட்டதாகிறார். ஒரு சிலந்தி தான் அமைத்த வலையில் தானே சிக்கிக்கொள்வது அவலம்தான். இது கடவுளின் செய்திதான். இப்படி நடந்தது. ஒரு நாள் ஒரு மனிதர் ஆன்மீக தாகத்தால் ஆட்கொள்ளப்பட்டார். அந்த காலத்தில் ஒருவருக்கு ஆன்மீக தாகம் வந்தால் அவர் காட்டுக்குள் போய்விடுவார். இன்றைக்கு என்னவோ அது கஷ்டம்தான். நம்மை சுற்றி அவ்வளவாக காடுகள் இல்லையே. இந்த மனிதர் பக்கத்தில் இருந்த ஒரு காட்டிற்குள் போனார். ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து மரத்தடியில் சம்மணமிட்டு உட்கார்ந்து ஓம் என்று மந்திர உச்சாடனம் செய்ய ஆரம்பித்தார். எப்படியும் கொஞ்ச நேரத்திற்கு தான் ஓம் சொல்ல முடியும். அப்புறம் வயிறு தனக்கென்று ஒரு விதத்தில் ஓம் சொல்லும். வேளா வேளைக்கு பசிக்குமே. தன் வயிறு உருமும் போதெல்லாம் அந்த மனிதர் பக்கத்தில் இருந்த ஊருக்கு உணவுக்காக போவார். பிறகு திரும்ப வந்து பயிற்சிகளை தொடருவார். ஒரு நாள் சாப்பிட்டு விட்டு வந்து ஒரு பாறையின் மேல் உட்கார்ந்தார். மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கலாம் என்றபோது அவர் கவனம் ஒரு நரியின் மீது விழுந்தது. அந்த நரிக்கு முன்னங்கால்கள் இரண்டுமே இல்லாமல் இருந்தது. ஆனாலும் அது நன்கு போஷாக்காக ஆரோக்கியமாக இருந்தது. இது அந்த மனிதருக்கு விசித்திரமாகப்பட்டது. தகுதி வாய்ந்தவை மட்டுமே பிழைத்திருக்க முடியும் என்ற விதிமுறைதான் காட்டை ஆளும் சட்டம். அப்படி இருக்கும்போது ஒரு ஊனமுற்ற மிருகம் நன்கு ஆரோக்கியமாக இருப்பது விசித்திரமாகவே இருந்தது. எப்படி இந்த நரியால் பிழைத்திருக்க முடிந்தது? மனிதர் இதை ஆச்சரியத்துடன் பார்த்தார். கொஞ்ச நேரம் கழித்து தன் பயிற்சிகளை தொடர்ந்தார். அன்று மாலை அவர் தியானம் செய்து கொண்டிருந்த போது ஒரு சிங்கத்தின் உருமல் சப்தம் அவருக்கு கேட்டது. உடனடியாக தன் ஓம் உச்சரிப்பை மறந்துவிட்டு ஒரு மரத்தின் மேல் தட்டு தடுமாறி ஏறிவிட்டார். தன் வாயில் பெரிய மாமிச துண்டை கவ்விக்கொண்டு ஒரு சிங்கம் அங்கே வந்தது. இப்போது அந்த மனிதர் பிரமித்து போகும்படியான நிகழ்வு நடந்தது. சிங்கம் அந்த முடமான நரியிடம் போனது. அந்த மாமிசத்தை நரிக்கு முன் போட்டுவிட்டு போய்விட்டது. நரி தன் இரவு உணவை ஒரு கை பார்க்க ஆரம்பித்தது. அந்த மனிதர் இதை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தார். இதே வழக்கம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அந்த மனிதரால் தன் கண்களை நம்பவே முடியவில்லை. முடமாக இருக்கும் ஒரு நரிக்கு பெருந்தன்மையான ஒரு சிங்கம் உணவு அளிக்கிறதே, இது அல்லவா அதிசயம்.
இது கடவுள் நமக்கு கொடுத்த செய்தியாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். கடவுள் நம்மிடம் என்னதான் சொல்லப் போகிறார் என்று கொஞ்ச நேரம் மண்டையை குடைந்து கொண்டிருந்தார். பிறகு அவருக்கு புரிந்துவிட்டது. காட்டில் வாழும் முடமாகி போன நரிக்கு கூட ஒரு சிங்கம் வந்து உணவளிக்கிறது எனும்போது தான் மட்டும் ஏன் உணவை தேடி ஊர் பக்கமாக ஓடிக்கொண்டிருக்க வேண்டும்? நிச்சயமாக தனக்கு உணவு வந்து சேரும் என்று அவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். உண்மையில் முக்கியமான ஆன்மீக பயிற்சியில் கவனம் செலுத்த வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். இப்படியாக அந்த மனிதர் தன் திட்டத்தை மாற்றிக்கொண்டார். மூன்று நாட்களுக்கு அவர் தான் இருந்த இடத்திலிருந்து சிறிதும் அசையாமல் ஓம் உச்சரிக்கும் சாதனாவை தொடர்ந்து செய்து வந்தார். நான்காவது நாளுக்குள் மிகவும் பலவீனமாகிவிட்டார். ஐந்தாவது நாளுக்குள் சுயநினைவோடு இருப்பதே பெரும்பாடாக இருந்தது. ஏழாவது நாள் வருவதற்குள் மூச்சு திணறியபடி உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். மரணப்பிடியில் கிடந்தார். அந்த சமயத்தில் அந்த பக்கமாக ஒரு யோகி போய்க் கொண்டிருந்தார். இந்த சத்தத்தை கேட்டு இவர் பக்கம் வந்தார். இவர் நிலையை பார்த்து இவரிடம், உங்களுக்கு என்ன ஆனது, ஏன் இந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டார் யோகி. கடவுளின் செய்தி ஒன்று எனக்கு வந்தது, அதை அப்படியே கடைபிடித்தேன். எனக்கு வந்த நிலைமையை பாருங்கள் என்றார் இவர். அது என்ன கடவுளின் செய்தி? முடமான நரியையும் பெருந்தன்மையான சிங்கத்தையும் பற்றிய கதை முழுவதையும் யோகியிடம் அந்த மனிதர் விவரித்தார். யோகி அவர்களே, நீங்களே சொல்லுங்கள் என்றவர் கொஞ்சம் மூச்சு வாங்கிய பிறகு, இது கடவுளின் செய்தியா இல்லையா என்று கேட்டார். யோகி இவரை பார்த்து, ஆமாம், நிச்சயமாக இது கடவுளின் செய்திதான். ஆனால் நீங்கள் அந்த பெருந்தன்மையான சிங்கமாக இருப்பதற்கு பதிலாக முடமாகி போன நரி போல நடந்து கொள்ள தேர்ந்தெடுத்தது ஏன் என்றார். கர்மாவை பற்றிய நமது புரிதலிலும் நாம் இதையேதான் அப்படியே செய்திருக்கிறோம். தேர்வு செய்யும் வாய்ப்பு நமக்கு எப்போதுமே இருந்திருக்கிறது. அனைத்தையும் அரவணைத்து சேர்த்து கொள்ளும் தன்மையிலான செயலுக்கும் முடங்கி போவதால் செய்யும் முடிவுக்கும் இடையே ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். புத்திசாலித்தனமான உயிர்ப்பான செயலாக்கத்திற்கும் பரிதாபமாக விதியை நம்பி இருப்பதற்கும் இடையே தேர்ந்தெடுக்கலாம். அநேக நேரங்களில் நாம் இரண்டாவதையே தேர்ந்தெடுப்பது ஏனோ? நம் வாழ்க்கை என்பது நம் கர்மா என்று சொல்லும்போது நம் வாழ்க்கையை நாம் தான் ஆக்குகிறோம் என்று அர்த்தம் இல்லையா? ஆகா, இது பிரமிப்பூட்டும்படியான விடுதலையை பறைசாற்றுகிறது அல்லவா? அப்படி இருந்தும் அந்த பொறுப்பை கை கழுவிவிட நாம் எத்தனை நெளிவு சுழிவுகளை கண்டுபிடித்திருக்கிறோம் பாருங்கள். இந்த பொறுப்பை நாம் கை கழுவும் மாத்திரத்திலேயே நம் வாழ்க்கை அந்த முடமாகி போன நரியைப் போல ஆகிவிடுகிறது. மாறாக அந்த பெருந்தன்மையான சிங்கத்தைப் போல அல்லவா வாழ்க்கை இருந்திருக்க வேண்டும்.
கர்மா என்றால் கடவுள் மறுப்பா? இதுதான் தலைப்பு. உலகின் பெரும்பாலான கலாச்சாரங்களில் மனிதர்களின் வாழ்க்கை பாதையை கடவுள்தான் தீர்மானிக்கிறார் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அவர்கள் மேல் நோக்கி கடவுளை பெரிதாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் நம் கலாச்சாரத்தில் எதற்காகவும் மேலே நோக்க வேண்டிய அவசியமில்லை என்று சொன்னோம். உருண்டையாக இருக்கும் இந்த பூமி சுற்றி கொண்டும் இருக்கிறது. அப்படி இருக்க எதுதான் மேலே என்று கொள்வது? கர்மாவை உருவாக்கியது என்னவோ நீங்கள்தான். உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் அதை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதனால் கர்மா என்பது உங்களை உள்நோக்கி பார்க்கத்தான் அழைக்கிறது, மேல் நோக்கி பார்க்க சொல்வதில்லை. நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கைக்கு நூறு சதவிகிதம் பொறுப்பு என்பதை நீங்கள் உணர்ந்துவிட்டால் இயற்கையாகவே நீங்கள் விழிப்புணர்வாக வாழ்வதைத்தான் தேர்ந்தெடுப்பீர்கள். விழிப்புணர்வு இல்லாமல் இருக்க மாட்டீர்கள். விழிப்புணர்வு இல்லாத வாழ்க்கை மிகவும் எளிமையானது போல தோன்றலாம். ஏனென்றால் எதையும் நீங்களாக செய்ய தேவையில்லை. உங்களுக்குள் பதிந்த அச்சுக்களின் கட்டாயத்தன்மைகளின் போக்கில் வாழ்ந்து கொள்ளலாமே. ஆனால் விழிப்புணர்வில்லாத வாழ்க்கை என்பது நீங்கள் எப்படி நிகழ வேண்டுமென்று நினைக்கிறீர்களோ அந்த விதமாக நிகழாது. தாறுமாறாக வெளிப்படும் உங்கள் கட்டாயத்தன்மைகளின் தயவில்தான் வாழ்க்கை நிகழும். அதே சமயம் ஒரு விழிப்புணர்வான வாழ்க்கையோ இருப்பதிலேயே சிறந்த விகிதத்தில் உங்களுக்கு நிகழும். பெரும்பாலான மனிதர்கள் மேலே இருக்கும் ஒரு கடவுளோ அல்லது தங்களை சுற்றி இருக்கும் மற்றவர்கள்தான் தங்களின் வாழ்க்கைக்கு பொறுப்பு என்று நினைக்கிறார்கள். இதன் காரணமாக உள்நிலையில் பெருமளவு உளைச்சலில் வாழ்கிறார்கள். அதே சமயம் என் பொறுப்புணர்விற்கு, என் பதில் கொடுக்கும் திறனுக்கு எல்லையே இல்லை என்று நீங்கள் உணரும் மாத்திரத்தில் எல்லாம் சரியாக அமைகிறது. இப்போது படைப்பின் ஆதி மூலம் என்பது வானுலகத்தில் இல்லாமல் உங்களுக்குள் வந்துவிட்டது. அந்த மாற்றத்தை நீங்களே ஏற்படுத்தி விட்டீர்கள். இப்போது சொர்க்கத்திற்கு உங்கள் டிக்கெட் ரிசர்வேஷன் உறுதியாகிவிட்டதா இல்லையா என்பதெல்லாம் ஒரு பொருட்டாக இருக்காது. படைப்பிற்கெல்லாம் ஆதி மூலம் உங்களுக்குள் துள்ளி ததும்பிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரும்போது அந்த டிக்கெட்டுகளுக்கு எந்த அர்த்தமும் இல்லாமல் போய்விடுமே. உங்களின் அடையாளங்கள், உங்களின் நம்பிக்கைகளிலிருந்து தோன்றிய அடையாளங்கள், கொள்கைகளிலிருந்து தோன்றிய அடையாளங்கள், மதம் சார்ந்த அடையாளங்கள், சரி தவறு என்னும் நெறிமுறை சார்ந்த அடையாளங்கள், இந்த அடையாளங்கள் எதுவுமே பரிபூரணமானவை அல்ல. இவை எல்லாமே தொடர்ந்து வளரக்கூடியவை ஆகும். இதனால்தான் கர்மா முக்கியத்துவம் கொண்டதாக இருக்கிறது. மனிதர்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் செய்துள்ள குற்றங்கள், மற்ற ஒவ்வொரு உயிரினத்திற்கும் செய்துள்ள குற்றங்கள், இவை அனைத்திலும் மிக மோசமான குற்றம் சொர்க்கம் என்ற எண்ணத்தை கருத்தாக்கம் செய்ததுதான். வேறு எங்கோ ஒரு இடத்தில் வாழ்க்கை சிறப்பாக நடக்கும், இப்போது இங்கே நடப்பதில்லை என்ற கற்பனை கருத்து இது. கர்மா என்றால் நீங்கள் இங்கே இப்போது வாழும் காலத்திலேயே உங்களின் மிகச்சிறந்த தன்மையில் இருக்க முடியும், உங்களின் உச்ச நிலையில் செயல் செய்ய முடியும் என்று அர்த்தம். உங்கள் உச்சபட்ச நன்மையை நோக்கி நகர்கிறீர்கள் என்பதை அது குறிக்கிறது. அதாவது இப்போதே உங்களுக்குள்ளே சொர்க்கத்தில் இறைத்தன்மையின் மடியில் வாழும் திறன் உங்களுக்கு இருக்கிறது. அது சரி, கர்மாவின் அர்த்தம் முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்வதுதான் என்றால் அருள் என்பது என்ன? நம் வாழ்க்கைகளில் இறைத்தன்மையின் பங்குதான் என்ன? கர்மா என்றால் கடவுள் மறுப்பு என்று அர்த்தமா? இல்லை, அப்படி கிடையாது. இதை கவனமாக பார்ப்போம் வாருங்கள். தெய்வீகம் அல்லது இறைத்தன்மை என்று நாம் சொல்லும்போது அந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? இறைத்தன்மை என்றால் படைப்புக்கு எல்லாம் ஆதிமூலம் ஆனது என்று அர்த்தம். அந்த ஆதிமூலம் எங்கே இருக்கிறது? உங்களுக்குள்ளேயே தான். நீங்கள் உயிர்த்தன்மையாக இருப்பதால் தான் உயிருக்கெல்லாம் மூலம் எது என்று உங்களால் வியக்க முடிகிறது இல்லையா? ஆக கேள்வி இதுதான். வெறும் தோலும் சதையும் எலும்பும் கொண்டு ஆன உங்கள் உடலை மட்டும் தெரிந்து கொண்டது போதும் என்று ஓய்ந்து விடுவீர்களா? அல்லது படைப்பிற்கு எல்லாம் மூலமானதை உங்களுக்குள் தேடப் போகிறீர்களா? உங்களுக்கு தெரிந்தது வெறும் உடல் மட்டும்தான் என்றால் நீங்கள் ஒரு விதமாக வாழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கையின் மன ரீதியான உணர்வு ரீதியான பரிமாணங்களை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையை இன்னும் ஆழமாக வாழ்வீர்கள். ஆனால் உயிருக்கெல்லாம் மூலமானதை நீங்கள் தொட்டுவிட்டால் அருளுக்கு பாத்திரமாக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதுமே தெய்வீகமாகிறது. நமஸ்காரம்.